வாடிக்கையாளர்களுக்கு தளிர் ப்ரொமோட்டர்ஸின் அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். உங்கள் வீடு வாங்கும் கனவு அதிவிரைவில் நினைவாகட்டும்.
திருப்பூரில் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும், அதுவும் மெயின் ஏரியாவில் இருக்கணும். அந்த ப்ராப்பர்ட்டியில் ஒரு கம்பெனி வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஸான ஒரு பில்டிங் இருக்கணும். ப்ளஸ் ஒரு கடை வைக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கணும். ப்ளஸ் வீடு வாடகைக்கு விடுற மாதிரி இருக்கணும். இப்படி எல்லா ஆப்ஷனும் நிறைஞ்ச ஒரு புது பில்டிங்காக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி மொத்தம் G+2, அதாவது ground floor, first floor, second floor, 3 ஃப்ளோரோட இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு கம்பெனி, ஒரு கடை, ஒரு ஆஃபீஸ் ரூம், இந்த 3 செட்டப் இருக்குது. அது போக 15 HP EB லைனோட இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் 3 BHK 3 பெட்ரூமோட இருக்கக்கூடிய ஒரு வீடு, ப்ளஸ் 1 BHK ஒரு வீடு, 2 வீடு இருக்குது, 2 போர்ஷனாக இருக்குது. அதே மாதிரி G2ல், அதாவது செகண்ட் ஃப்ளோரில் 2 BHK வீடு ஒன்று இருக்குது. இது நீங்கள் வாடகைக்கு விடுறதுனால விடலாம், இல்லை கீழே கம்பெனி வச்சு மேலே நம்ம குடியிருந்துகிட்டே கம்பெனியை மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கக்கூடிய இந்த ப்ராப்பர்ட்டி. இது நம்ம திருப்பூர் PN road main ஏரியாலேயே இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய தளிர் பதிவு எண் 1610.
இந்த ப்ராப்பர்ட்டியோட விவரம் பெற அழைக்கும் போது இந்த பதிவு எண்ணை நோட் பண்ணி வச்சுட்டு 9362688881 என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.